கொட்டாகுளம்
கொட்டாகுளம் சாமியை பாரு.
மூன்று முறை கால் வந்துட்டு வரலாம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போற வழியில ஒரு சொலமான சாமி இருக்காரு, அப்படித்தானே? அதையெல்லாம் தாண்டி போனா இடது புறத்துல ஒரு அம்மன் கோயில் இருக்கு. இப்ப உன் வீட்டுக்குள்ள ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக இந்த பிள்ளையுடைய உடல்நிலையும் மனநிலைகளும் சரியில்லை. இதுல வேற எதுவும் கோளாறு இருக்குமா? அப்படி என்ன நடந்திருக்குங்கிற விவரம் எனக்கு தெரியணும். அதை சரி பண்ணி வெற்றியாக்கி தரணும் என்பது உன்னுடைய முதல் கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். கிரகங்களால் இருக்கும் கோளாறு, மன அதிர்ச்சி, வேற ஒண்ணும் இல்லைன்னு உத்தரவாயிடுது. அவளை குணமாக்கி நாலு பிள்ளைகள் மாதிரி வாழ வச்சா போதும்ல, வேற என்ன வேணும்?
நல்ல கல்வியை கொடுங்க.
இந்தா கல்வி ஞானத்தையும் தாரேன், சர்வ ஆரோக்கியத்தையும் தாரேன். இந்தா மகளே, கையில பணத்தை கொடுத்துட்டேனே, இந்தா வெற்றியாயிக்கா, நல்லா இருக்குதா மகளே.
கடன் இருக்கும், அது எப்போ முடியும்?
சேலம் எல்லை, சேலம்.
சேலம்.
பிள்ளையை பெத்தா கண்ணீரு, தென்னை வளர்த்தா இளநீரு. பிள்ளைய பத்தி காக்க வந்தது யாரு? மனம் பதறாம ஒரு நிலைப்பட்ட மனதோட என் பக்கத்துல இருக்கணும். வேற எங்கேயும் கவனத்தை விடக்கூடாது. பக்கத்துல வரலாம். ஒரு காலத்துல சொக்கார தோந்தரால மனவேதனையும் நிறைய நஷ்டமும் அடைந்தவர். உண்மையா? தனக்கு வர வேண்டிய உரிமை மண்மனைகள் கூட பாதகமும் பேதமும் நடந்துச்சு. அதுல உன்னுடைய மனைவி மேல நிறைய குற்றச்சாட்டுகளும் குழப்பமும் ஏற்பட்டு குடும்பமே பிரிஞ்சு போயிடுது. உண்மையா இல்லையாப்பா? ஆமா. இப்போ நீ பெற்ற பிள்ளைகள்ல இரண்டு பேருக்கு தெளிவான வாழ்க்கையும் ஒருத்தருக்கு வாழ்க்கையும் சரியாக அமையணுங்கிற ஒரு மனக்குழப்பம் உள்ளத்துல இருக்கு. ஆமா. அந்த பகுதியை வாங்கி தர முடியுமான்னு கேட்டேன், முடியும்னு உத்தரவு. வரக்கூடிய ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்குள்பட அந்த உத்தியோகமும் கிடைக்கும். அரசாங்கம் அதுக்கு உதவியும் செய்யும். கால் வந்துட்டு வர்றான். இந்தாப்பா, பதவியும் தாரேன், பணமும் தாரேன், நல்லா இருக்கும். திருச்சி மாநகர் உடல் ஆரோக்கியத்தை பத்தி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம்.
மத்தவங்க கம்பிக்கு இந்த பக்கம் நில்லுங்க.
மூணு தரம் கால் வந்துட்டு வா.
வரலாம்.
முன்ன தள்ளி உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால உன் குடும்பத்துல ஒரு தெய்வம் அருள் வர்றத மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலை இருந்துச்சு.
சரி சார்.
புரியுதா? உண்மையா? ஆனா எதிர்பாராம அந்த தெய்வ நிலைகள்லாம் கட்டுப்பட்டுருச்சு. இப்போ ஓராண்டு காலங்களாக உடல்நிலையில் கோளாறும் மனநிலையில் கோளாறும் ஏற்பட்டுருச்சு. இந்த மனநிலை கோளாறு நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிருமோன்ற ஒரு பயம், அல்லது நம்மளே தற்கொலை செய்து கொடுவோமாங்கிற ஒரு உணர்ச்சி, இரவில் தூக்கம் வராத தவிப்பு, இவைகளெல்லாம் உன்னை பாதிக்க வச்சிருக்க. இதுக்கு யாரோ மந்திரம் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு உன் உள்ளத்துல ஒரு முடிவு. இதுக்காக சில கோயில் பூசாரி எல்லாத்தையும் பார்த்தோம். நம்மளே விரதம் இருந்து நம்மளை பார்த்துக்கிட முடியுமான்னு முயற்சியும் பண்ண, இதுவரை வெற்றி கிடைக்கல. இதுக்கு விளக்கமும் வேணும், இதுல இருந்து விடுதலையும் வேணும். இதுதான் உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. மாந்திரிகத்தால் தவறு நடந்தது என்பது உண்மை. தொப்புளுக்கு கீழ் வலியும் வேதனையும் உயிர்குறி சம்பந்தமான ஆரோக்கிய குறைவு குழப்பமும் உனக்கு இருக்கு. இருக்கா இல்லையாடா? அவைகளை சரியாக்கி உன்னை காப்பாத்தி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. சரி வா, சரி வா, வரலாம். இந்தா மூன்று முறை என்னை பார்க்க வரணும் மகனே. நல்லாக்கி தந்துருந்தேன், வெற்றியாக்கி தரேன். இரு, காப்பாத்தி தரேன். இருக்கு, பேசுவோம். முதல்ல இந்த உத்தரவு, அடுத்த உத்தரவு பேரும். அதே திருச்சி மாநகர் தான் பெற்ற கடன்ல இருந்து விடுதலை ஆகணும்னு சொல்லி வந்தது யாருடா? கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. உன் மனசு சரியில்லையே, என்னன்னு பார்ப்போம். நல்ல சரணாகதியா விழுந்துட்டு வாப்பா. வரலாம். இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்னால உன்னிடம் சிலர் இணைந்து நடக்கிறத மாதிரி தொழில் நடந்துச்சு. உண்மையா? ஆனா எதிர்பாராம அந்த தொழில ஒரு பெரிய தடங்கலும் ஏற்பட்டு இப்ப அதை தொடர்ந்து நடத்த முடியாத குறைபாடுகள். அதே மாதிரி இப்போ இந்த தொழில்னால பட்ட லட்சக்கணக்கான கடன்கள் அடுத்த வளர்ச்சிக்கு இப்ப தடையா இருந்துகிட்டு இருக்கு. இந்த கடனை தீர்க்கிறதுக்கு வழியும் வகுக்கணும், அந்த நஷ்டத்தை மீட்ட முடியுமா முடியாதாங்கிறதுக்கு விளக்கமும் கிடைக்கணும். காலம் வந்துட்டு வா. அப்படியா? கேட்டு பார்ப்போம். வேற என்னப்பா வேணும்?
அவளுடைய ஆரோக்கியத்தை நான் பார்க்க கொஞ்சம் நீ கண்ண முடிக்கா. சரி, கால் வந்துட்டு வரலாம். தீராத நோயின்னு சொன்னதுக்கு ஒண்ணும் இல்லை, ஒரு சிறிய அறுவை சிகிச்சையினால் குணமாக்கப்படும். அதனால பயப்படக்கூடிய அளவுக்கு இல்லை. உயிர் கண்டம் இல்லாம காப்பாத்தி தந்தா போதும்ல. இந்தா வெற்றி ஆக்கிட்டேன். நல்லா இரு மகனே, செல்வாக்கார் இருந்து என்ன பார்த்து போதும். பாருங்க கருப்பசாமி. ஆமா, காரைக்குடி பக்கத்துல வந்து உட்காரு. ஏன் பயப்படுத? இன்னும் கொஞ்சம் முன்னாலவா. கடவுளை நம்புவோம், தெய்வத்தை நம்புவோம், நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்குங்கிறத நம்ம நம்பிக்கிடுவோம். பூசாரி சோதிடக்காரங்க சொல்றதை நம்பணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது அப்படிங்கிற எண்ணம் உன் உள்ளத்துல உண்டு. உண்மையா இல்லையாடா? ஆமா. ஆனா இப்போ உனக்கு தொழிலை பற்றியும் உடல் ஆரோக்கியத்தை பற்றியும் கடனை பற்றி மூன்று கேள்வி உன் உள்ளத்துல இருக்கு. இந்த மூன்று கேள்விக்கும் விடையில உன்னுடைய பெற்றோரை பத்தி ஒரே ஒரு விடை மட்டும் தான் என்கிட்ட இருக்கு. கால் ஒன்று வரலாம். நல்ல மனதோட வந்து உட்காரு. உன் வீட்டுக்கு இடப்புறத்துல நான் போய் பார்த்தேன். அதுல இருந்து கொஞ்சம் தூரமா போனோம்னா ஒரு அம்மன் கோயில் இருக்கு. அதே மாதிரி அந்த குளத்துக்கரை எல்லையில போனா நான் முத்துக்கருப்பசாமியுடைய அருவா பிடிச்ச ஒரு தோட்டமும் அங்க இருக்கு. உன்னுடைய மனைக்குள்ள இரண்டே கால் ஆண்டுகள் மாந்திரிகத்தால ஏதோ வித்தகம் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் உள் மனசுக்குள்ள இருக்கு. இருக்கா இல்லையா? அதுல பொருளாதாரமும் நஷ்டமானது உண்டு, தொழில் பார்க்கக்கூடிய மனநிலைகள் பாதிக்கப்பட்டது உண்டு, தன்னோடு வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள் மேல ஒரு தவறான அபிப்பிராய பேதமும் உண்டு. இவைகளெல்லாம் எண்ணி பார்க்கும் பொழுது மாந்திரிகத்தால் உன்னுடைய தாய் பாதிக்கப்பட்டாள் என்பது உண்மை. அந்த பாதிப்பை இன்னும் அடுத்து உள்ளவர்களுக்கு இருக்கா இல்லையா? ஆனா அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும், செய்தவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும். அதுக்குரிய கேள்விதான் உன் கேள்வி. கால் ஒன்று வரலாம். இந்த நிலைகளை நான் பார்க்கும் பொழுது ஆளை காட்டி கொடுக்க கூடாது, ஆனா செய்தவனுக்கு தண்டனை உண்டுமா? கிடைக்கணும். கருணை உள்ள கடவுள் கையில கத்தியும் ஈட்டியும் ஏண்டா கொடுத்தான்னு ஒருத்தன் கேள்வி கேட்டான். கடவுள் வந்து கருணை உள்ளவன், அவர் கையில கத்தியும் ஈட்டியும் கொடுக்கலாமாப்பா? கருணை உள்ளவனுக்கு அது எதுக்கு அது ஆயுதம்? என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. பூசாரி கையில எதுக்குடா கசாப்பு கடை கத்தி? தேவையில்ல,
தப்பு செய்கிறோம் தண்டிக்கணும்ல.
விவரமான பேர்ல நீ கால் வந்துட்டு வா.
வேண்டாமா? அவனை உனக்கு நான் கண்ணு முன்னால காட்டி தருவேன். ஒத்த காலை கெந்தி நடந்துகிட்டு வருவான். அதுதான் அவனுடைய அடையாளம். உன் சொந்தம் தான் அவன். சரிதானா? நடக்கும். ஆனா அடுத்து உள்ள விஷயத்துல உன் குடும்பத்துல பாதிப்பு இல்லாம காப்பாத்தி தரேன். ஒரு முறை ராமேஸ்வரம் போயிட்டு வந்து புண்ணியத்தை தேடிக்கா.
என் மகளுக்கு மூத்த மகள் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கு ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷமா.
ஆரோக்கியத்தை பத்தின்னு முதல்ல ஒரு கேள்வியை வச்சேன். அது இல்லை, எங்க அம்மா அப்பாவை பத்தி தான் கேட்கணும்னு என்ன மடக்குறேன்.
இதெல்லாம் முக்கியமானது இது. அதுக்கு அடுத்து என் மகளோட ஆரோக்கியம்.
ஓடா கண்ணமுடு karuppasamy ஆயுளுக்கு பங்கமில்லாம காப்பாத்தி தரேன். அடுத்து என்ன பார்க்கும்பொழுது உன் பிள்ளைய ஆரோக்கியமா வச்சிருப்பேன். அதே காரைக்குடி எல்லை. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. இன்னொரு தரம், இறைவன் நினைப்பதொன்று பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மனைவி கழுத்துல கிடக்கக்கூடிய மாங்கல்ய கயிறு திடீர்னு உடையிறத மாதிரி ஒரு தோற்றம் அவளுக்கு. அதிலிருந்து அவளுடைய உள்மனது பாதிக்கப்பட்டு இப்ப அவ உடல்நிலை சரியில்லாம உட்கார்ந்துருக்கான். அதே போல உனது எண்ணங்களில நாம ஆக்சிடென்ட் ஆயிருவோமோ, நமக்கு எதுவும் ஒரு ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதற்கு பிறகு இன்னும் ஒரு கல்யாணம் முடிக்கிறத மாதிரி ஒரு காட்சி. இது உன் உள்மனதுல குழப்பமாகி சுமார் பதினெட்டு நாட்கள் தூக்கமில்லாத படபடப்பு. என்ன அர்த்தம்? இன்னொரு கல்யாணம் முடிக்கிறது மாதிரி காட்சி இருந்துன்னா அப்போ நம்ம கூட இருக்கக்கூடிய பொண்டாட்டி நம்மளை விட்டு போயிருவாளா? ஒண்ணு. அப்படி இல்லை கால் வா. காட்டு மனம் இருந்தால், காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும், கூட்டை திறந்து விட்டால் மரணகண்டமான ஒரு நேரம். கிரகப்படி நடக்கா, அல்லது நம்ம மேல ஒரு இடம் வாங்கியிருக்கமே, வீடு ஏற்பாடு பண்ணியிருக்கமே, ஒரு தொழிலை நடத்திக்கிட்டு இருக்கமே, இதுக்கு போட்டி பொறாமையான யாரோ மாந்திரிகம் செய்திருக்காங்கன்னு நினைச்சமே, அது உண்மையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளத்துல இருக்கு. பண்ணுனது உண்மை, அதை தீர்த்து உன்னை காப்பாத்த போறதும் உண்மை. கால் வந்துட்டு வா, வெற்றி மாலை கொடுப்பா என் பிள்ளைக்கு.
கூப்பிடு கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, arulvakku சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, மலை போல் இருக்கும் கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, பதினெட்டாம் படி கருப்பனுக்கு, புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, arulvakku சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு.
ஆ ஆ ஆ காப்பாய் தாரேன், ஆபத்தில்லை, வெற்றியாக இருப்பாய் மகனே.
அந்த இடம்லாம் விற்காம
நான் வித்து தாரேன்டா. நம்ம கோயில தர்மம் நடக்க அன்னதான கட்டளை, அதுக்கு உன்னால உள்ள பங்கு என்னடா?
இடம் விற்றோடனே வாங்க. இடம் விற்றதுக்கப்புறம் செய்கிறேன் சாமி. என்ன செய்யணும் சொல்லுங்க.
நீ தான் சொல்லணும். தர்மத்துக்கு பங்கு நான் சொல்லியா செய்யணும், நீலா செய்யணும்.
பதினோரு மூட்டை அரிசி வாங்கி தரேன்.
நல்லா இரு, போயிட்டு வா, சந்தோஷமா இரு. அன்னதானம் சாப்பிட்டு போ. அறவரையா ஓடி போயிடக்கூடாது, விட மாட்டேன்டா. உட்காரு போய்.
Tirunelveli K T C Nagar.
K T C Nagar வரலாம், உட்காரலாம். உன்னுடைய இருப்பிடத்தை நோக்கி போகும்பொழுது இடது பக்கம் விநாயகரை பார்த்தேன். இருக்காரா? ஒரு பிள்ளையான மன உளைச்சலும் உறக்கம் இல்லாத தன்மையும் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன மகனே?
ஆமா சாமி.
ஆமா. அதே மாதிரி வச்சிருக்கிற குங்குமம் எனக்கு அலங்காரமா இருக்கே தவிர என் மனசுக்கு மனக்குழப்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. சைக்காலஜியா புரிஞ்சுக்கணும், விரிச்சு கேட்கக்கூடாது.
சரி சார்.
சரிதானா? இப்போ உன் உடல்நிலையில கொஞ்சம் ஆரோக்கிய குறைவும் கொஞ்சம் பணங்கள் எல்லாம் நஷ்டமாகி பிரத்தியாரான ஒரு இடைஞ்சல் ஆயிருக்குங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துல இருக்கு. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. வேற என்ன வேணும் உனக்கு?
யாராவது செஞ்சு வச்சிருக்காங்க. வீட்டோட நோய் நொடியோட
இப்ப நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னு நீ புரியலையா? ஒருத்தரால இடைஞ்சல் நடத்திருக்குங்கிற சிந்தனை உனக்கு இருக்கு. செஞ்சது உண்மை, அது சுடமான சாமி அவிச்சு செஞ்சிருக்கு. உன் முதுகுல அடிமுதுகுல இருந்து கழுத்து வர அப்படி மின்சாரம் பாயிறத மாதிரி ஒரு உணர்ச்சி ஏறி அப்பப்போ உன்னை குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கும்.
குடும்பத்தோட எல்லாத்துக்கும் சாமி ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இதை மாத்தி தெளிவு பண்ணி தந்துருதேன். கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்காந்துக்கான். என்னைய மட்டும் நினைச்சுக்கா பாப்போம்.
இந்தா நிறுத்தி தாரேன், இருந்து பார்த்து போ, வெற்றி அடைவாய் மகளே.
ஒரு சாமி வருது சாமி கொஞ்ச நாளா.
அது என்னன்னு பார்த்துக்கிடுவான்
ஆ சரி சார்.
karuppasamy. ஆமா, அப்படியா? இயற்கை விவசாயம், பாளையங்கோட்டை பகுதி. யாரப்பா இயற்கை விவசாயம்?
பாளையம் கோட்டை இயற்கை விவசாயம் பண்றவங்க யாரு?
மகராசி கல்யாண மண்டபம் எங்கேயா இருக்கு? மகராசி கல்யாண மண்டபம்
கேடிசி நகர் போகிற வழி, கேடிசி நகர்
அந்த ஏரியால இடது பக்கம் இருக்கா?
இடது பக்கம் இருக்கு.
காலில் சொல்லலாம்.
என்ன இடது பக்கம் இருக்குன்னு தெரியும்.
அந்த அந்த மெயின் ரோட்ல இடது புறம் தானே கல்யாண மண்டபம் இருக்கு.
இடது பக்கம் இடது பக்கம் இடது பக்கம் இருக்கு. தெற்க
அவன் பார்த்தேன், அப்படி தெரிஞ்சுது, அதான் கேட்டேன்.
தெற்கு பார்த்து
குதிரை போய்கிட்டு இருந்துச்சு, பார்த்தேன். ஒரு சின்ன எழுத்து தானே, வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முருகப்பெருமானுடைய வேல் உன்னுடைய குடும்பத்துக்குள்ள வினை தீர்க்கும் வேலனாக இருக்கான். ஆனா மனைவியினுடைய ஆரோக்கியத்தை பத்திய ஒரு கேள்வியும் ஒரு மனக்குழப்பமும் உன் உள்ளத்துல இருக்கு. அந்த உள்ளத்துல இருந்தாலும் ஒரு வகையான சந்தேகத்துக்கு இதுவரை எனக்கு முடிவு கிடைக்கல karuppasamy. அந்த முடிவு என்னது? ஆபரேஷன் பண்ணுனா உயிருக்கு ஆபத்து வந்துருமா? டாக்டர்கள் சொல்றாங்களே, பண்ணவா வேண்டாமா? தொழிலுக்காக சிலர் ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிடுவான். என் பொண்டாட்டியை நான் இழந்துடக்கூடாத, அதனால karuppasamy நீ சொன்னா நான் செய்தேன், அப்படி இல்லைன்னா வேண்டாம். இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் என்பது ஒன்று. அதுபோக ஒரு பிள்ளைய பத்திய மனக்குழப்பம், இந்த ரெண்டுக்கும் உனக்கு முடிவு தரணும். அவ்வளவுதான விஷயம். கால் ஒன்று வரலாம். அறுவை சிகிச்சை, கம்ப்யூட்டர் அறுவை சிகிச்சை செய்யலாம். அதுல உயிர்கண்டம் வராம காப்பாத்தி தரேன். வேற என்ன வேணும்?
மூத்த மகன் அவன் சுய நினைவில் இருக்கணும்.
அவனுடைய அறிவை நான் கொஞ்சம் பார்க்கணும். கொஞ்சம் கண்ண மூடலாமா? அவன் எந்த சொந்த பந்தங்களுக்குள்ளையும் ஒட்டாத மனநிலையை பெற்றவனாக இருக்கிறான். அவனுடைய மனதை திருப்ப முடியுமான்னு கேட்டேன். முடியும். இந்த தை இருபத்தி நாலாம் தேதி வரை அவனுக்கு கிரகங்கள் காணாது. பக்குவப்படுத்தி என் மனைக்கு ஓ முன்னால நான் கூட்டு வந்து சேர்க்கிறேன். வெற்றி உண்டு, காப்பாத்துறேன்பா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.